Hello hi friends, நேற்று நடந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா இந்தியா vs நியூசிலாந்துங்க ஃபைனல் மேட்ச்சு. டாஸை வின் பண்ணி நியூசிலாந்து பார்த்தீங்கன்னா முதல்ல பேட் பண்ணாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா லீக் ஆட்டத்தில் டாஸை வின் பண்ணி இந்தியா பேட் பண்ண சொன்னாங்க. அந்த மேட்ச்சில் 205 கேஸ் சுருண்டுருப்பாங்க. அதனால தான் வில்லியம்சன் என்ன சொல்லியிருந்தாருன்னா சாண்ட்னர்கிட்ட கேப்டன்கிட்ட பேட்டிங் எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி இந்தியாவை சுட்டிடலாம் அப்படின்னு கணிப்பு போட்டாங்க. அதான் நடக்காமல் போச்சுன்னு சொல்லலாம். ஓப்பனிங் நல்லா பார்ட்னர்ஷிப் கொடுத்தாங்க. 50 ரன்னுக்கு மேலே தாங்க முதல் விக்கெட்டை விழுந்தது. வருண் சக்கரவர்த்தி தான் எப்பயும் போலுமே யங் விக்கெட்டை எடுத்தார். அதோடு மட்டும் இல்லைங்க, ஓப்பனிங்கில் வந்து நல்லா ஒரு ஸ்டார்டிங் கொடுத்தாங்க நியூசிலாந்து. அதன் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ரச்சின் ரவீந்திரா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் விக்கெட்டை வந்து குல்தீப் யாதவ் எடுத்திருப்பாருங்க. குல்தீப் யாதவ் மேலே ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் வந்து வில்லியம்சன் விக்கெட்டையும் எடுத்திருக்காரு. ஸோ பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து அணி 70க்கெலாம் 3 விக்கெட்டை இழந்து தடுமாற ஆரம்பிச்சது. அது தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மிச்சல் ஒரு பொறுப்புடன் ஆடி பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. பிலிப்ஸ் அவங்க ரெண்டு பேருமே ஓரளவுக்கு நியூசிலாந்து ஸ்கோர் வந்து ரன் ரேட்டை 5.6ஆக ஏற்றிட்டு வந்தாங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நியூசிலாந்து வந்து கடைசி நேரத்தில் சொதப்பிட்டாங்கன்னு சொல்லலாம். 200க்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா 5 விக்கெட் விழுவும் தடுமாற ஆரம்பிச்சிட்டாங்க. ஓவரும் முடிவு மாதிரி ஆகிடுச்சுங்க. ஸோ பார்த்திங்கன்னா நியூசிலாந்து அணி வந்து 252 ரன்னு டார்கெட் பண்ணிட்டாங்க இந்தியாவுக்கு. அதிகபட்சமாக மிச்சல் வந்து ஒரு அரை சதம் அடிச்சிருந்தார். பிலிப்ஸ் 36 ரன் அடிச்சிருந்தார். அதோட பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி 2 விக்கெட் எடுத்திருந்தார். முகமது ஷமி ஒரு விக்கெட் எடுத்திருந்தார். ஸோ பார்த்தீங்கன்னா 253 ரன் அடித்தா வெற்றின்ற கூட ஆரம்பித்த இந்தியா ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சுப்மன் கில், ரோஹித் சர்மா ரெண்டு பேருமே வந்து அதிரடியாக காமிச்சாருன்னு சொல்லாங்க. ரோஹித் சர்மா தொடர்ந்து 4 மேட்ச்லையுமே எந்த ஒரு அரை சதமும் அடிக்கலை. ஃபைனலில் நிலச்சி நின்று ஆடி ஒரு அரை சதம் தான் அடித்தார். 70 ரன்னு வரைக்கும் அடித்தாருங்க. இதோட பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் வந்து 100 ரன்னு விக்கெட்டே இல்லாமல் இருந்தது. இந்தியா சீக்கிரமாக வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைக்கும் போது சுப்மன் கில் அவுட்டாக. ஸோ பார்த்தீங்கன்னா அதோட விராட் கோலி வந்தார். அவரும் கையோடு அவுட் ஆகிட்டார். இதனால் இந்தியா வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க ரசிகர்கள். ஏன்னா விராட் கோலி எப்பயுமே அவ்வளோ ஃபார்மில் இருக்கார். அதனால் ஓரளவுக்கு ஃபைனலில் கொண்டு போவார் அப்படின்னு நினச்சாங்க. அவர் விக்கெட்டும் எடுத்துட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து 2 விக்கெட் இழக்கவும் ரசிகர்கள் ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க. அதோட பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் வந்தார், அக்ஷர் பட்டேல் ரெண்டு பேருமே வந்து நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தி ஓரளவுக்கு மேட்சை கொண்டு போனாங்க. ஒரு பார்ட்னர்ஷிப் கொடுத்தாங்க. பாலுக்கு ஏற்ற மாதிரி ரன்னையும் கொண்டு போனாங்க. கடைசி வரைக்கும் ரெண்டு பேருமே இருப்பாங்கன்னு பார்த்தா அவங்களும் அவுட்டாக இந்தியா வந்து கடைசி வரைக்கும் போராடி வின் பண்ணுற மாதிரி ஆகிடுச்சிங்க. ஆனால் அந்தளவுக்கு நியூசிலாந்து பவுலிங் வந்து இருந்தது. 100 ரன்னு வரைக்கும் விக்கெட் இல்லாமல் இருந்தது. அடுத்த 100 ரன்னுக்குள்ளார 6 விக்கெட் எடுத்துவிட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து கெத்தாக ஸ்லோவாக இருந்தாலும் சாம்பியன் டிராபிக்கை வின் பண்ணிருக்காங்க. கேஎல் ராகுல் பொறுப்புடன் ஆடி வின் பண்ணி கொடுத்துருக்காரு. ஜடேஜா வந்து பொறுப்புடன் ஆடி வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து மூன்றாவது முறையாக சாம்பியன் டிராபிக்கை வந்து வின் பண்ணியிருக்காங்க துபாயில். ஸோ பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து நல்லா ஒரு சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க ரசிகர்களும் சொல்கிறாங்க.
இதோட தாங்க முன்னாள் வீரர்களும் சொல்லியிருந்தாங்க, இந்தியா வந்து நல்லா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்கன்னா நியூசிலாந்தை வின் பண்ணிடலாம் அப்படின்னு. ஆனால் கேட்சுகள் தவறு விட்டதால் இந்தியா வந்து நியூசிலாந்தை வந்து ஒரு 200 கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்க வந்து விட்ட கேட்சால் வந்து இந்தளவுக்கு ப்ரெஷர் ஆகிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து சாம்பியன் டிராபிக்கு வின் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.